அள்ளும் பகலும் ஆண்டவனை துணையென்று வாழும் ரிஷபராசிக்கு வணக்கங்க. ஒரு மனுஷன் வாழணும்னா அவனுக்கு நாக்கு சுத்தம் இருக்கணும். வாக்கு தான் வாழ்க்கை. இந்த கூற்றுப்படி எடுத்த காரியங்களையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற உசரியும் கொடுக்க தயங்காத ரிஷப ராசிக்காரன். உங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உழைப்பு தனக்கு பயன்படுதோ இல்லையோ, தன்னுடைய உழைப்பை மத்தவங்களுக்காக பயன்படுத்துறது ரிஷபம் தான். தன்னுடைய உழைப்பால மத்தவங்களை வாழ வைக்கக்கூடியவங்க. யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் சரி அதன்படி நடந்துப்பாங்க. அதே போல மத்தவங்களும் நடந்துக்குங்கிறதுல எதிர்பார்ப்பு ரிஷபத்திற்கு உண்டு. அப்படி அவங்க சொல்படி நடந்துக்கலைன்னா கோபம் வரும். ஏன்னா இவங்க வந்து தன்மானம் மிக்கவங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி மத்தவங்களுடைய மனசு புண்பாடாதபடி பேசுவதுல வல்லவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குணநலம் இருந்தா நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறத விட இந்த மாதிரி குணநலங்களால மட்டும்தான் ரிஷபம் இது நாள் வரைக்கும் படாத பாடு பட்டுட்டு இருக்கு. யார் ஒருத்தங்க அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா? இன்னைக்கு நல்லதுன்னு போனா என்ன வருது? கெட்டதுதான் வருது. ரிஷபத்திற்கு அப்படிதானே இப்போ வரைக்கும் வாழ்க்கை இருக்கு. உங்களை குறை சொல்லாத ஒரு வாயை சொல்ல முடியுமா? உங்களை ஒதுக்கி வைக்காத ஒரு உறவை சொல்ல முடியுமா? அசிங்கப்படுத்தாத அவமானப்படுத்தாத ஏதாவது ஒரு ஆளை உங்களால கை காட்ட முடியுமா? இப்படி இருந்தாலும் இது நாள் வரைக்கும் எல்லாருமே இழுத்து பிடிச்சு அரவணைச்சு ஆதரவு கொடுத்து வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய கஷ்டகாலத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய ரிஷபத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. சனி பகவானுடைய வக்ர பயிற்சியினால ராஜாதி ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ராஜ வாழ்க்கை, மகா பொற்காலம், இது எல்லாமே ரிஷபத்திற்கு கிடைக்க போகுது. இதன் காரணமா சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டக்கார ராசிகளாக நீங்க வலம் வர போறீங்க. நிதி ரீதியா, வணிகம் ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே வெற்றியாளர்களாக வலம் வர போறீங்க. இப்ப என்ன பண்றாரு சனீஸ்வர பகவான்? மீன ராசியில பயிற்சி அடைஞ்சிருக்காரு. வரக்கூடிய ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் மீன ராசியிலே வக்ரகதிக்கு மாறப்போறார். வக்ரம்னா என்ன? முன்னோக்கி நகரக்கூடிய சனீஸ்வர பகவான் பின்னாடி நோக்கி நகரக்கூடிய நிலைதாங்க வக்ரகதின்னு சொல்லுவோம். சோ அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனீஸ்வர பகவான் மீன ராசியில வக்ர நிலையில தான் பயணிக்க போறார். அடுத்து வரக்கூடிய நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இவர் இப்படி பயணம் பண்ணி அதுக்கப்புறம் மீன ராசிக்கு நேரடியா திரும்ப போறார். இந்த சனீஸ்வர பகவானுடைய இயக்கத்தின் காரணமா, மாற்றத்தின் காரணமா பல ராசிகளுக்கு நல்ல நேரம் தொடங்க போகுது. அதுலயும் ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டம் நிலைக்க போகுது. எப்படின்னா பயணங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும், நிதிநிலை வலுவா இருக்கும், பணவரவு அதிகமாகும், நல்ல செய்திகள் கிடைக்கும், வணிக ரீதியா உங்களுடைய நிலைமைங்கிறது வலுவா இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேல நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுத்து முடியும். எதிரிகள்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாம திணறி நிக்குவாங்க, இல்ல விலகி ஓடுவாங்க. புரியுதுங்களா? அதுவும் ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், வருமானம் அதிகமாகும்.
உயர் அதிகாரிங்கிட்ட உத்தியோக பணிகளுக்குரிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உதவி கிடைக்கும். குழந்தையுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும். கல்வியில வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் வாழ்க்கையை சீரும் சிறப்பும் மாத்திக்க போறீங்க. தொழில் ரீதியாவுமே நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வியாபாரத்துல கூட்டு முயற்சிகள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும், மரியாதை அதிகரிக்கும். இது மட்டும் இல்லைங்க, ஒட்டு மொத்தமா சனீஸ்வர பகவானுடைய அருள் ஆசியினால அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காணாத உயர்வை பார்க்க போறீங்க. அதாவது தறிக்கெட்டு ஓடக்கூடிய வண்டி வாகனம் மாதிரி வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம போய்கிட்டு இருக்கு இல்லையா? அதை சரி செய்யக்கூடிய வகையில சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை தடுத்து நிறுத்த போற சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. முடிக்கவே முடியாதுன்னு நினைச்ச விஷயங்களை கூட இப்ப முடிச்சு காட்ட போறேன். பல சாதகமான நிலைகள் வரப்போகுது. வெளியூர் மற்றும் வெளியூர் தொடர்புடைய வெளிநாட்டு தொடர்புடைய நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். அதே போல நீங்க விருப்பப்பட்ட வீட்டிற்கு குடிபெயர்வீங்க. சுகபோக வசதிகளை அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்க போகுது. அனைத்து செயல்களுமே பொறுமையோடையும் நிதானத்தோடையும் செய்து முடிக்க போறீங்க. உங்களுடைய ஆலோசனைங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், மற்றவங்களுக்கு மிகவும் பயன்படும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. உடல் பொலிவடையும். இதோட உங்களை ஏமாத்தணும்னு நினைச்ச நண்பர்களா இருக்கட்டும், உறவுக்காரங்களா இருக்கட்டும், அக்கம் பக்கத்துல இருக்கவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பாச்சா உங்ககிட்ட பழிக்காது. ஏமாத்துன்னு நினைச்சவங்க ஏமாத்துறவங்க எல்லாம் ஒளிஞ்சு போக போறாங்க. சிரமம் பார்க்காம சீரும் சிறப்புமா வருமானத்தை பெருக்க போறீங்க. சுபகாரியங்கள் குடும்பத்துல அதிகமா நடக்க போகுது. குழந்தைகள்லாம் ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்க போறீங்க. உங்களுடைய முக்கியமான திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேற போகுது. சொல்லப்போனா உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. அதே போல தொழில் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ என்ன தொழில் செய்தாலும் சரி, மா நான் வந்து ஒரு பால் வியாபாரம் பண்றேன், காய் வியாபாரம் பண்றேன், மா அதுவும் தொழில் தாங்க. எந்த தொழில் செய்தாலும் சரி, நூறு ரூபா வருமானம் வரக்கூடிய தொழிலா இருக்கட்டும், இல்ல நூறு கோடி வரக்கூடிய தொழிலா இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உண்டாக போகுது. அதே போல கடன் வாங்கி கஷ்டப்பட்டிருக்கவங்க கடனை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகள்ல ஈடுபடுவீங்க. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே ஒளிஞ்சு போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகளை மேல் அதிகாரிங்க உடனே ஏத்துப்பாங்க, அதை செஞ்சு கொடுப்பாங்க. அலுவலகத்துல அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. கூட வேலை பார்க்குறவங்க நட்பா இருப்பாங்க. உங்களுக்கு இருந்த இடையூறுகள் எல்லாமே விலகி போகுது. அப்படியே ஒரு இடையூறு வந்தாலையும் அதை பெருசா பொருட்படுத்தாம தீர்க்கமா செயல்பட போறீங்க. பண வரவுல இருந்த சிறு தடைகள் கூட மறைந்து போகுது. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். உடைய வேலையில உடைய திறன்கிறது பளிச்சிட போகுது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் திட்டங்கள் அனைத்துமே நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. கொடுக்கல் வாங்கலுமே சிறப்பா இருக்க போகுது. இது மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறீங்க, ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கீங்க, ஏதாவது ஒரு துறைகள் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய வேலையில நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இதோட திறமையா செயல்பட்டு வியாபாரத்திலையும் சரி பணியிடங்கள்லையும் சரி உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயரப்போகுது. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள்கிட்ட ஆதரவு பெருகி நிக்குது. எதிரிகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மறையுது. கண் முழிச்ச மாதிரி தீர்க்கமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயரை காப்பாத்திக்க போறீங்க. உங்களை பத்தின சண்டை சச்சரவு எல்லாமே மறையுது. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க கடினமா உழைச்சி உங்களுடைய துறைகள்ல வெற்றி வகை சூட போறீங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட வேலையை குறித்த காலத்துக்குள்ள முடிச்சுக்க போறீங்க. உங்களுடைய திறமைகளை வந்து மக்கள் ஏத்துப்பாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளி வட்டார பழக்க வழக்கங்களை கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா பெயரும் புகழும் வர வரதான் நம்ம கவனமா இருக்கணும். அதே போல சக கலைஞர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதை செய்யறதுக்கு முன்னாடி சரி, எதை பேசுறதுக்கு முன்னாடி சரி, நல்லா யோசிச்சு செயல்படணும். நல்லா யோசிச்சுதான் வார்த்தைகளே பயன்படுத்தணும். அதே போல கணவர்கிட்டையும் சரி குடும்பத்தார்கிட்டையும் சரி விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இல்லத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். யார்கிட்டயுமே மனம் திறந்து பேசாதீங்க. அது குடும்ப உறவுகளாக கூட இருக்கட்டும். உங்களுடைய கடமையை மட்டும் சரிவர செஞ்சுட்டீங்கன்னா போதும், வெற்றிகள் தொடரும். பொன் பொருள் சேரும். உங்க பெயரை சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். அடுத்து மாணவ மணிகள் கடுமையா உழைச்சி படிக்கிறதுனால நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. சிலர் வந்து வெளியூர் மற்றும் வெளிநாட்டுக்கு கல்வி பயிலறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மனசுல இருந்த குழப்பங்கள்ல இருந்து விடுபட போறீங்க. தீய நண்பர்களுடைய நட்பை துண்டிக்க போறீங்க. விளையாட்டுலயுமே சாதிச்சு காட்ட போறீங்க. சோ இது வரைக்கும் பார்த்தது ரிஷப ராசிகளுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது எந்த மாதிரியான பொது பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத சுருக்கமா சொல்லியிருக்கேன். இதை தாண்டி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பதினைந்து பலன்களை லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்றேன், கேட்டுக்கோங்க. இவரால இனி உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும். அதுவும் ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம் இல்ல, பல விதமான கஷ்டங்களையும் அழுத்தங்களையும் பார்த்திருப்பீங்க. அந்த நிலை மாறுது. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க போகுது. ரெண்டாவது விஷயம், சமுதாயத்துல பெரிய விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலம் பல ஆதாயங்களுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சொல்லப்போனா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களை ஆனந்தத்துல ஆழ்த்த போகுது. நாடாளும் விஐபிகள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. உங்களுடைய அந்தஸ்து உயர போகுது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். மூணாவது விஷயம், குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்ப நிலை மாறுது. வீட்டுல குதூகலம் நிறைந்திருக்க போகுது. அதே போல ரொம்ப நாளா திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பேருக்கு வாய்ப்பே இல்லைன்னு வருத்தப்பட்டு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல ரிஷப ராசிக்காரங்க வயதானவங்களா இருக்கீங்க, பெற்றோர்களா இருக்கீங்க, உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஊரே மெச்சப்படி திருமணத்தை நடத்தி முடிப்பீங்க. அதே போல நீங்க திருமண வயதுல இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல உங்க மகனுக்கோ மகளுக்கோ அயல் நாட்டுல உயர்கல்வி அமையும், வேலை கிடைக்கும்.
அடுத்ததான் நான்காவது, பொருளாதாரத்துல பொறுத்த வரைக்கும் பணவரவுக்கு குறைவே இருக்காது. நீங்க பழைய கடன் பிரச்சனையை தீர்க்க புது வழி பிறக்கும். இருந்தாலும் என்னதான் நமக்கு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பர செலவுகளை மட்டும் செஞ்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு சேமிக்க பாருங்க. இந்த சேமிப்பு தான் பின்னாடி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அடுத்து ஐந்தாவது விஷயம், இந்த பேச்சுங்கிறது இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில நேரங்கள்ல முன்கோபம், டென்ஷனை கொடுப்பாரு. ஆனா அது வந்து நிரந்தரமா இருக்காது, மறைஞ்சிரும். அதே போல ஆரோக்கியத்துல செரிமான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோ. மத்தபடி தைரியமாக செயல்பட வைத்து சில முக்கியமான முடிவுகளையுமே எடுக்க வைக்கிறார். அடுத்த ஆறாவது, பிள்ளைகளுடைய போக்குல கவனம் செலுத்துங்க. சில நாட்கள்ல தூக்கம் கெடும். அதே போல பூர்வீக சொத்து பராமரிப்பு செலவுகளும் அதிகமாகும். இது பெருசா உங்களுக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். அடுத்து ஏழாவது, வண்டி வாகனத்தை இயக்குறப்போ இல்ல சாலையை கடக்கிறப்போ கவனம் தேவை. அடுத்த சிலருக்கு அயல்நாட்டு பயணம் சாதகமா அமையும். எட்டாவது, பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் கூடிய பயம் என்னன்னாக்கா, சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாதிப்பை தான் கொடுப்பாருன்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவர் வந்து பெரிய கெடுதலை எப்பவுமே கொடுக்க மாட்டார். உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை புரிய வைப்பார், அனுபவத்தை கொடுப்பார். அனைத்து நன்மைகளுமே உண்டாக போகுது. இனி சனியை பொறுத்த வரைக்கும் பல வகைகள்ல இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுக்க போறார். இதோட ஆரோக்கியம் மற்றும் உத்தியோகத்துல அதீத கவனம் செலுத்தணும். ஒன்பதாவது விஷயம் இது. அடுத்ததா சில விஷயங்களை நீங்களே முன்ன நின்று நடத்தணும். சின்னதா கூட கவனக்குறைவு இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த சின்ன கவனக்குறைவுங்கிறது பல பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு அமைச்சிரும். அடுத்து பத்தாவது, அரசியல இருக்கிறவங்க நன்மைகள் கூடும், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் சரியா பயன்படுத்திக்கிட்டனாக்கா முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து பதினொன்னாவது, மாணவ மாணவ மணிகள் அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய வகையில சூழ்நிலை இருக்கு. பொதுத் தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றீங்களா, உயர் பதவிகளுக்கு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்க, வெற்றி உண்டு. அடுத்து பன்னிரெண்டாவது, பெண்களை பொறுத்த வரைக்கும் பிறந்த வீட்டு வழியிலிருந்து சொத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். பதிமூணாவது விஷயம், தொழில்ல புகழும் உயர்வும் உண்டாக போகுது. கலைஞர்களுக்கு போதுமான வருமானமும் பெரும் புகழும் கிடைக்க போகுது. நீங்க பிரபலமாக போறீங்க. பங்குச்சந்தை முதலீடுகள்ல லாபம் உண்டு. சிறு தொழில் செய்தாலும் சரி அதை விரிவாக்க முயற்சி எடுக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பதினான்காவது விஷயம், உத்தியோகத்தை உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மற்றபடி புதிய விஷயங்களை மனப்பூர்வமா ஏத்துக்கோங்க. பணியிடங்கள்ல கூட்டு முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து பதினைந்தாவது விஷயம், அடுத்த ரெண்டரை வருஷ காலம் புதிய நட்புல கவனமா இருக்கணும். சகவாச தோஷத்தால அவச்சொல்லுக்கும் இழுக்குக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால உஷாரா இருங்க. புதுசா ஒரு நட்பு வருதா, பல மைலுக்கு தள்ளியே வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த நட்பு வந்து தான் ஒன்றும் நம்மளை தூக்கி நிறுத்த போறது கிடையாது. உஷார். பழைய நட்பே உங்களுக்கு பகையே வைக்கும், பார்த்து இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய செல்வாக்கை சிலர் வந்து தவறா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம நல்லா இருக்கோம், நம்மளை சுத்தி இருக்கணும் நல்லவங்கன்றதை வந்துட்டு ரிஷபம் வந்துட்டு மாத்திக்கணும். நம்ம மட்டும்தான் நல்லவங்க, நமக்கு நல்லது நினைக்கிறது நம்ம மட்டும்தாங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதை யாரா வேணா இருக்கட்டுங்க, குடும்பத்தாரே கூட கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்த மற்றவங்க தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. மற்றபடி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது நிறைய விஷயங்களுக்கு புரிதலை கொடுக்குறாரு, புரியாத புதிர்களுக்கு விடையை கொடுக்குறாரு. விழிச்சுக்கோங்க, அந்த விடையை பயன்படுத்தி வாழ்க்கையை மாத்திக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ரிஷப ராசிக்கு சனி பகவான் தரக்கூடிய பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சனி வக்ர பயிற்சி கொடுக்க போகுதுன்னா, முதல்ல கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இனி சனீஸ்வர பகவானால யோகமான பலன்களை மட்டுமே வழங்க போறார். தொழில் உத்தியோகத்துல விருப்பங்கள் நிறைவேறும், வருமானம் அதிகமாகும். இந்த வக்ர காலத்துல உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது, வழக்கமான செயல்பாடுகள் கூட முன்னேற்றத்தை கொடுக்கிறார். இது மட்டும் இல்லாம அறிவாற்றல் அதிகமாகுது, தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்குது, புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளை வெற்றி கிடைக்குது, எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்துல வரும். தொழில கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை அடைய போறீங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. பங்கு சந்தையில எதிர்பார்த்த லாபம் இருக்கும். தொழில் ரீதியா எதிர்பார்த்த வருமானம் உண்டாகுது, தொழில தடைகள் விலகுது, புதிய முயற்சிகளை வெற்றி உண்டாகுது. அரசு வழிகள்ல தொழிலுக்காக நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் உண்டு. தொழில் ரீதியா புதிய ஒப்பந்தங்கள் கூட கையெழுத்தாகும். அடுத்த பணியாட்கள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி, மதிப்பு அதிகமாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுது. மறைமுக எதிர்ப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இதோட மத்தவங்க விவகாரங்களை தலையிடாம தள்ளி நில்லுங்க. அப்படி தலையிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சிரமங்கள் வரும். அடுத்து பெண்களை பொறுத்திருக்கோம் சுயதொழில் செய்றவங்க எச்சரிக்கையா இருங்க. அரசு தனியார் துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு உயருது. சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை இருக்குது. குடும்பத்துல செல்வாக்கு அதிகமாகுது. படிப்பு பொறுத்த வரைக்கும் டாப் டக்கர், அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய யோகம் இருக்கு. உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களை பாதிப்பை உண்டாக்கின நோய்கள் மருத்துவ சிகிச்சையால் முழுசா குணமாகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட போறீங்க. தம்பதிகளுடைய ஒற்றுமை இருக்குது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அதிகாலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகுது. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா உயர்வை பார்க்க போறீங்க. ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில்ல முன்னேற்றம், உத்தியோகத்துல உயர்வு, வேலை தரவங்களுக்கு வேலை கிடைக்கும், கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாத்துலயுமே உயர்வு உண்டாகுது. ஒட்டுமொத்தம் உடல்நிலையில கூட முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வாழ்க்கை துணை கிட்ட ஒற்றுமையை உண்டாக்குறாரு. நிம்மதியான சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்குறாரு. எல்லாத்துக்கும் மேல போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. வருமானம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். உழைப்பால உயர்வை பார்க்க போறீங்க. சமுதாயத்துல மத்தவங்களால மதிக்கூடிய அளவுக்கு உயர்வை எட்டி பார்க்க போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில அதீத வளர்ச்சியை பார்க்க போறீங்க. நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாட்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்துல இடமாற்றம், கூடுதல் பொறுப்பு ஏற்படும். கோர்ட்டு கேஸ் வழக்கில் ஏதாவது இருக்கு, பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தீங்களா, மீண்டும் பழைய வேலை கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்ட ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்திருக்கும் அரசு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முடிவு வரும். சுயதொழில் செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். அலுவலக வேலையில் இருக்கிறவங்க தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் பொறுப்பு உழைப்பு அதிகமாகும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதால பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுகளை அதிக மதிப்பெண்களை பெறலாம். சிலர் வந்து வெளிநாடு மற்றும் வெளிமாநிலத்தில் கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி உண்டு. அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் மருத்துவ சிகிச்சையால முழுசா குணமாகுது. இயற்கை வைத்தியமே உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் தேவைக்கேற்ற பணவரவு குடும்பத்துல இருக்கும். குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா இருக்க போறீங்க. சொத்து சேர்க்கை உண்டாகுது. பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. வேலை தரவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். தள்ளி போன திருமணம் இப்ப வந்து நடக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு மற்றும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்து மிருகசீரிடம் நட்சத்திரம். தொட்டதெல்லாமே வெற்றிங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போறாரு. யோகத்தையும் போகத்தையும் அதிகரிக்கிறாரு. தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம், வருமானம் அதிகமாகுது. வக்ர காலத்துல முன்ன இருந்த சங்கடங்கள் எல்லாமே அகற்றி வைக்கிறாரு. நினைச்சதை நினைச்சபடியே முடித்து வைக்கிறாரு. இதோட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகுது. அடுத்து தொழில் ரீதியா வேலை பார்க்குறீங்களா, தனியார் நிறுவனமும் அரசாங்கத்துறையும் விருப்பங்கள் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். தொழில பல மடங்கு வளர்ச்சி பார்ப்பீங்க. பணியாட்களா உழைப்புக்கு உயர்வு உண்டு. உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலனை அடைய போறீங்க. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரி கிட்ட முதலாளி கிட்ட ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற போகுது. திருமண வேலைக்கு நல்ல வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. வேலைக்கு முயற்சி செய்றீங்களா, உங்க திறமைக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் பொதுத் தேர்வுகளில் பங்கேற்க போறீங்க. டீச்சருடைய ஆலோசனை ரொம்ப அவசியம். விளையாட்டு போக்க விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்தினால எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளுமே வெற்றி பெறுவீங்க. அரசாங்க உத்தியோகத்தை முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயம். அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகமாகுது. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுது. உறவுக்காரங்கிட்ட ஒற்றுமை உண்டாகுது. சொத்து சேர்க்கை ஏற்படுது. பழைய கடன் அடைபடும். நினைச்சதை முடிச்சு காட்டுவீங்க. காரியத்தடைகள் நீங்குது. தொட்டது பொண்ணாகுது. சில புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதிகள் பெருகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கை அம்மன் மற்றும் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு வாழ்க்கையை வளமாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமா அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல சனீஸ்வர பகவான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வசந்த காலத்துக்கான வழியை காட்டியிருக்காரு. அதுல வாழ்க்கையை மாத்திக்கோங்க, வாழ்ந்து காட்டிக்கோங்க. வாழ்த்துக்கள்.